நீ பணக்காரராக இருக்கன்றதுக்காக வெள்ளிலேயோ தங்கத்திலேயோ விளக்கு போட்டால் அதோட பவர் பிரதிபலிக்காது. அது கோயில்களோட சரி. வீடுகள் அப்படின்னும் போது மண் அகல் விளக்குகள் முதல்ல. இப்போ நெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய் இது மூணும் சேர்ந்து வைக்கிறதுனால தெற்கு திசையில் விளக்க வச்சு வடக்கு நோக்கி ஏற்றுறதுனால வைப்ரேஷன்ஸ் மாறும். அந்த வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி மொத்தமாக டோட்டலாக அன்னைக்கு அட் ப்ரெசன்ட் அன்னைக்கு ஒரு நாள் இன்ஸ்டண்ட்டாக சேஞ்ச் ஆகும். அன்னைக்கு ஒரு நாள், அந்த ஒரு நாள் முழுசுமே ஃபுல் சேஞ்சாக இருக்கும். அந்த ஒரு வீடே ரொம்ப பிரசாந்தமாக இருக்கும். இன்றைக்கி சாயந்தரம் 3 மணிக்கு ஏற்றணும், நைட்டு முடிஞ்சிருச்சு, அணைஞ்சிருச்சு. அடுத்த நாள் பாருங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் வீடு, ஏதோ ஒரு ரிலாக்ஸ்னஸோடு இருக்கும். ஒரு 5 ஸ்டாருக்குள்ள ஹோட்டல் போனால் எப்படி இருக்கும்? அப்படி அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது, என்ன இது அப்படின்ற மாதிரி இருக்கும். அது அந்த விளக்கு அந்த அந்த ஒளி அதை கொடுக்கும். எந்த திசையை வைக்கணும், எந்த திசையை நோக்கணுன்றது இருக்குது. இப்போ நம்ம எல்லா வீடுகளையும் கிழக்கில் பார்த்த மாதிரி தான் விளக்கு வைப்போம். அது நல்லது நடக்கிறதுக்காக. ஆனால் கெட்டது போகிறதுக்காகன்னு இருக்குல்ல, கெட்டது நம்மளை விட்டு போகணுன்றது இல்லை. அது எது நெகட்டிவ் எனர்ஜியோ இல்லை நெகட்டிவ் வைப்ரேஷனோ இல்லை நம்ம பேசுகிற வார்த்தைகளோ இவ்வளோ நாள் தப்பு பண்ணிட்டோம் இனி தப்பு பண்ண மாட்டேன்றதோ, இல்லை அந்த வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு சில வீடுகளுக்கெல்லாம் போகும்போது சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு தூக்கம் வர மாதிரி இருக்குது, வீட்டை விட்டு வெளியே போகவே பிடிக்கல, காலையில் எழுந்து எழுந்து எப்படியாவது போயிடலாம் போயிடலான்னு பார்க்குறேன், நான் 10 மணிக்கு தான் போய் சேர்ந்தேன், அந்த வீடே வேணாம், பண்ணால் புது இடத்துக்கு போனால் நல்லா துள்ளலாக இருக்குது, அங்கே போனால் இருக்க முடிய மாட்டேங்குதுன்னு ரொம்ப பேர் சொல்லுவாங்க. அதுக்கான காரணங்கள்லாம் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் எனர்ஜிஸும் தான். எனர்ஜி வேறு, வைப்ரேஷன் வேறு. எனர்ஜி கொடுக்குறது தான் வைப்ரேஷன்.